Welcome to Mr-Lux Lakshan channel. வாங்க, இன்றைக்கி நம்ம ரவா தோசை வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இது நீங்கள் கடையில் வாங்குற மாதிரியும் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் கொடுத்து பெல் பட்டன் ஆலில் போட்டுக்குங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, ரவா தோசைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி டம்ளரில் ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு, கடையில் விற்கிற அரிசி மாவு. அடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் மைதா மாவு, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகு, குருமிளகு வந்து மிக்சியில் போட்டு 1க்கு 2 அரைச்சி வச்சுருக்கேன். வரமிளகா 3 எடுத்து அதையும் மிக்சியில் அடுத்து சின்னதாக ஒரு பீஸ் அளவு இஞ்சி எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை தழை எடுத்து கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து ரொம்ப பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாவை கரைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல கட்டியை கரைச்சிக்குங்க, அப்போ தான் கட்டி விழுகாது. அப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரவா தோசைக்கு மாவு வந்து தண்ணியாட்டு இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம நார்மல் தோசை சுடுற மாதிரி இருக்கக்கூடாது. மாவு வந்து நல்லா ரொம்ப தண்ணியாட்டு இருக்கணும், அப்போ தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், இந்தமாதிரி தண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் இருக்கும்போது ரவை வந்து கொஞ்சம் உப்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிடலாம், கொஞ்சம் மாவு ஊறட்டும். பாருங்கள், நம்ம ரவா தோசை மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். வாங்க, பாருங்கள், மாவு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், இப்படி ஊற்றணும்.
மேலே ஆயில் இல்லாத நெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஆயில் தான் ஊற்றுறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வைங்க, அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்க, தோசை ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துடலாம் தோசையை. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை அவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த தேங்காய் சட்னி எடுத்திருக்கேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம கடையில் போய் ரேட்டும் அதிகம், நம்ம வயிறு நிறையா சாப்பிட முடியாது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Bye friends.